தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்வை மணிமுடியாக சூட்டுகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். நீர் வல்லவர், இரக்கமானவர், ஆசீர்வாதமானவர், ஆற்றலானவர். நன்மைகளை, நன்மையான ஈவுகளை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் கொடுக்கிறவர். அப்பா, உம்மை துதிக்கிறோம். நீர் ஒருவரே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆளுகை செய்து வழிநடத்துகிற தெய்வம் என்று உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்களோடு, எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளோடு உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவீராக. இரக்கத்தை, கிருபையை நிலைப்படுத்துவீராக. புதிய நாளிலே புதிய அன்பினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நிரப்புவீராக. எங்கள் உள்ளங்களை, இல்லங்களை கட்டி எழுப்புவீராக. அப்பா, உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, என் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள், இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது உம்முடைய திட்டங்கள் என்றும் வெளிப்படும் என்று, அது ஒருபோதும் மாறாது என்று நீர் கொடுக்கிற வாக்குறுதிக்கு, உற்சாகத்திற்கு, ஊக்கத்திற்கு நன்றி செலுத்தி எங்கள் வாழ்வை கொடுக்கிறோம். எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் இந்த நாள் முழுவதும் நீரே ஆட்கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக, நீரே வழிநடத்துவீராக, நீரே பாதுகாத்து பராமரிப்பீராக. நீரே எங்கள் உள்ளங்களை, இல்லங்களை இந்த நாள் முழுவதும் நன்மைகளாலும் நன்மையான ஈவுகளாலும் நிரப்புவீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காக, இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காக, திட்டங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரை இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.